ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சில தினங்களுக்கு முன்னாடி isro வந்து ஸ்பா 1 ஸ்பா 2 அப்படிங்கிற ஒரு space எக்ஸ் செயற்கைக்கோள்களை வந்து PSLV C60 rocket மூலமா விண்வெளிக்கு அனுப்பிச்சு, அப்படி அனுப்பின ரெண்டு செயற்கைக்கோளும் புவிவட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு ரெண்டும் ரொட்டேஷன் ஆகிட்டு வந்திருக்கு. ஒன்று வந்து முன்னாடி ரெண்டுமே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ரெண்டு இதனுடைய முக்கியமான கோல் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு செயற்கைக்கோள்களை டாக்கிங் அண்ட் அன்டாக்கிங் பண்றது. நீங்க எதுக்காக பண்றது அப்படின்னா, விண்வெளியில நாளைக்கு செயற்கைக்கோள்களை வந்து நிலைநிறுத்தி விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் கட்டுறதுக்காக வந்து இந்த தொழில்நுட்பத்தை வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணும்போது கூடவே சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. டேய், நீங்க கீழே தாண்டா, நீங்க மண்ணில் தாண்டா பண்ணுவீங்க, பூமியில தான் விவசாயம் பண்ணுவீங்க, நாங்க விண்வெளியிலேயே விவசாயம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து india பண்ணியிருக்கு. அதுல சில விதைகளை வந்து வச்சு அனுப்பியிருக்காங்க. அந்த விதைகள் வந்து இன்னைக்கு துளிர்விட்டு இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். india வந்து இதை வந்து சஸ்பென்ஸா வந்து பண்ணி செப்பரேட் மிஷனா வந்து பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இது அப்துல் கலாம் ஸ்ட்ராட்டஜி. அது அப்துல் கலாம் தான் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து சிந்திப்பாரு. இன்னைக்கு அதே மாதிரி சில விஷயங்களை வந்து இவங்க சிந்திச்சு செயல்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயமாகும். அதே நேரத்தில் அதுல ரோபோட்டிக் கைகள்லாம் இந்தியாவில் வந்து மேக்கிங் தொழில்நுட்பத்தின் கீழே வந்து தயாரிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அதுல வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுவும் சரியாங்கிறதா சொல்றாங்க. ஒண்ணு வந்து இரண்டு டாக்கிங் அண்ட் நான் டாக்கிங் வந்து சில தினங்கள்ல வந்து 200 நாள்ல செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்து போய்கிட்டு இருக்கு மிஷன். பட் இந்த 4 நாட்கள்ல அந்த விதை வந்து துளிர் விட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். இதே விஷயத்த இதே செயற்கைக்கோளை பேஸ் பண்ணியே அவங்க வந்து நாளைக்கு விண்வெளி நிலையம் கட்டினாலும் கட்டலாம். ஏன்னா அதுல வந்து விதைகள் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஆக்சிஜன் வந்து மேக் பண்ணும். அந்த ஆக்சிஜன் வந்து உள்ள ஸ்டோரேஜ் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து india செஞ்சது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு isro விஞ்ஞானிகளுக்கு எல்லாரும் பாராட்டுகள் தெரிவிச்சிருக்கிறோம். ஆல்ரெடி india ஒரு விவசாய நாடு. india பூமியில மட்டும் விவசாயம் பண்ணல, இன்னைக்கு spaceலயே விவசாயம் பண்ணி india ஒரு விவசாய நாடுங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. எல்லாரும் thanks friends, thanks for வாட்சிங். india இன்னும் மேலும் மேலும் பல சாதனைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். Thanks friends, thanks for வாட்சிங். நம்ம அதை பார்ப்போம்.